ஹாய் ஆல், நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக, நெருக்கமாக, அன்பாக, பாசமாக இருந்தவங்க திடீர்னு நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்மளை பிளாக் பண்ணிட்டாங்க, ஃபோன் இல்லை, டெக்ஸ்ட் இல்லை, கால் இல்லை, எதுவுமே பண்ண மாட்றாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்றாங்க, நம்ம பேசினாலும் அவாய்ட் பண்ணுறாங்க, நம்மளை பார்த்தாலே கோவப்படுறாங்க. ஏன் அப்படின்றது நமக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை காரணங்கள் தெரிஞ்சு கூட இருக்கலாம், பிரச்சனை, சண்டை உங்களுக்குள்ளே இந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஸோ அவங்கள வந்து நம்மக்கிட்ட வர வைக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷனில் பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒன்று இருக்குது. நீங்களும் ஒரு மனிதன், நீங்களும் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் ஒரு வைப்ரேஷன் எக்ஸிபிட் பண்ணுறீங்க, அவரும் உயிர் உள்ள ஒரு ஜீவன். அதாவது அவங்க நீங்கள் யார் அட்ராக்ட் பண்ணுறீங்களோ அவங்களும் ஒரு உயிருள்ள ஜீவன், அவங்களுக்கும் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும், அவங்களும் ஒரு வைப்ரேஷனில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்களுடைய வைப்ரேஷனில் அலைன்மெண்ட் ஆனால் மட்டும்தான் அவங்கள சீக்கிரம் அட்ராக்ட் பண்ண முடியும். ஆனால் அதை மீறி நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வைப்ரேஷன் ரொம்ப ஹையாக இருக்கணும், அவங்களுடைய வைப்ரேஷன் ரொம்ப லோவாக இருக்கணும். அந்த டைமில் அவங்க வந்து மேபி உங்கள்கிட்ட அட்ராக்ட் ஆகி வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது 100% நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டில் தான் இருக்குது. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் அவங்கள பற்றின ஒரு கருத்து வச்சுருப்பீங்க, ஏன் என்னை விட்டு போனால், கோபம் இருக்கும், ஆத்திரம் இருக்கும், சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க, அதனால் கோபம், வருத்தம், ஆத்திரம் எல்லாமே இருக்கும். அவங்க மேலே ஒரு நெகட்டிவ் எமோஷன் இருக்கும், கண்டிப்பாக ஆழ் மனசில் இருக்கும். அவங்கள நினச்ச உடனே உங்களுக்கு சந்தோஷம் வராது. அவங்க நினச்சி ஏன் இப்படி போயிட்டான், என்னை விட்டுட்டு போயிட்டால, என்கிட்ட சரியாக பேசலைல்ல, என்னை வந்து அவாய்ட் பண்ணுறான்ல அப்படின்ற பயங்கர ஒரு கோபங்கள் இருக்கும். அந்த கோபத்தை மீறி நீங்கள் பண்ணக்கூடிய அட்ராக்ஷன் வந்து அங்கே நிறைவேறாது. ஏன்னா நீங்கள் அவங்கள நோக்கி ஒரு நெகட்டிவ் எமோஷன் தான் கொடுத்துட்ருக்கீங்க. அதனால் இன்டர்ன் அவர் ஒரு நெகட்டிவ் எமோஷன் கொடுத்துட்ருப்பாரு, அதனால் உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யலாம், அவங்கள அட்ராக்ட் பண்ணணும், நான் அவங்க என்கிட்ட வரணும், அவங்க கூட வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உங்களை சமாதானப்படுத்திக்கணும். என்ன பண்ணணும், அவங்களுக்கு கால் பண்ணுறது, பேசுகிறது, டெக்ஸ்ட் பண்ணுறது, போய் போய் டிஸ்டர்ப் பண்ணுறது, அவங்கள டார்ச்சர் பண்ணுறது, இதெல்லாம் அப்படியே நிறுத்துங்க. இது எதுக்காகனா உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் போய் அந்த நெகட்டிவோடு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு எரிச்சல் மூட்டும் வகையில் நீங்கள் நல்லதே பேசினாலும் அவ்வளோ உழுந்து உழுந்து அன்பு காட்டாமலும் அவங்களுக்கு இப்போ புரியாது. அன்பை புரிய வைக்கணும். எப்படி புரிய வைக்கிறது, அதுக்கு நான் மெத்தட் சொல்கிறேன். கண்டிப்பாக வர்த்தாக தான் இருக்கும் இந்த வீடியோ. அதுக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள மன்னிச்சிருங்க. என்ன கோபம், என்ன அவங்க மேலே வருத்தம் எல்லாமே இருக்கலாம், அவங்கள நீங்கள் ஃபஸ்ட்டு மன்னிக்கணும். இது பேசிக்கான ஒரு விஷயம். மன்னிச்சிட்டு அவங்கள thank பண்ணுங்கள், அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். எல்லா விஷயங்களும் உங்கள் கூட சந்தோஷமாக இருக்கும்போது ஹாப்பியாக இருந்தீங்கல்ல, எங்கெங்கெல்லாம் போனீங்க, எங்கெங்கெல்லாம் வந்தீங்க, எல்லா விஷயங்களும் ஏதோ ஒன்று உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க, அதுக்கு நன்றி உணர்வோடு இருங்க. அவங்கள நினச்ச உடனே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும், நன்றி உணர்வு இருக்கணும், அவங்கள நீங்கள் மன்னிக்கணும். அவங்க கண் முன்னாடி வந்தோடனே ஏன் இப்படி செஞ்சுட்டான் வந்தோடனே கேட்கணும், ஏன் என்னை வந்து அவாய்ட் பண்ண, இப்படி அழ வச்சுட்டே அப்படின்னு கேட்கணுன்ற அந்த எண்ணங்கள்லாம் இருக்குல்ல, நம்ம போட்டு நம்ம நின்று பேசணும் அப்படின்ட்டு அதெல்லாம் அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு அப்படியே அவங்கள நினச்ச உடனே ஒரு சந்தோஷம் வரணும். அவங்க உங்கள்கிட்ட நல்லா பாசமாக இருக்கும்போது நீங்கள் எப்படி நினச்சா ஃபீல் பண்ணுவீங்க? அவங்க கூட இருக்கும்போது ஹாப்பியாக நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க, எங்கேயாவது வரீங்க அப்படின்னும் போது அவங்க கூட மனசால அளவில் எப்படி இருப்பீங்க? நீங்கள் ரொம்ப எமோஷ்னலி கனெக்ட் ஆகிருப்பீங்களா? அந்த மாதிரி நீங்கள் இப்போது இருக்கணும், இருக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும் இதை பண்ணுங்கள். அப்படி இருக்க முடியலன்னா தயவு செய்து வேண்டாம், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாதீங்க. ஆனால் இது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். இது நிறைய பேர் கமெண்ட்ஸ் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய எமோஷன்ஸ் இதெல்லாமே கொடுத்துட்டு நம்பிக்கையாக அதை செய்கிறாங்க. ஸோ அது ஒர்க் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பிளாக் பண்ணவங்க அன்பிளாக் பண்ணியிருக்காங்க, வேணான்ட்டு போனவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். ஸோ நான் அதனால தான் இதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணணும். பேசிக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லணும், அவங்கள மன்னிச்சிடணும், அவங்கள பற்றி நினச்சாலே சந்தோஷமான ஒரு மனநிலைமைக்கு போயிடணும். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்கள் வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். நீங்கள் பாட்டு ஹாப்பியாக இருக்கணும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 3 to 4 அந்த நேரத்தில் எழுந்து உட்காந்து நீங்கள் அவங்க பேரை உச்சரிக்கணும். என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ, உங்கள் கையில் ஃபோட்டோ இருந்தால் ரொம்ப நல்லது. கிளியரான ஒரு ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இல்லைன்னா மொபைலில் ஃபோட்டோ இருந்தால் கூட அதை கிளியராக வச்சுக்கோங்க. அவங்க ஒரு 2 நிமிஷம் மூச்சை இழுத்து விட்டு காம் டவுன் ஆகிட்டு அவங்கள நினச்சோடனே ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீலிங் தான் வரணும். அவங்கள கண்ணை பார்க்கணும், அந்த புருவ மத்தியை பார்க்கணும். புருவ மத்தியை பார்த்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வசி வசின்றது அகத்தியர் அருளிய மந்திரம். இது எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பொருளுக்கு சொல்லுவாங்க, பணத்துக்கு சொல்லுவாங்க, ஒரு அன்புக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி என்ன தேவையோ அதை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அகத்தியர் அருளியது இது. ஸோ நம்பிக்கையோடு இதை செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய பேர் உச்சரித்து வசி வசி அப்படின்னு சொல்லுங்கள். அவருடைய பேர் சே ஃபார் எக்ஸாம்பிள் குமார்னு வச்சுக்கோங்களேன். குமார் வசி வசி, இல்லை ராஜா வசி வசி, இப்படி நீங்கள் அவங்க பேரை சொல்லி புருவ மத்தியை பார்த்து உங்கள் கண்களால் வசி வசின்னு 21 தடவை சொல்லணும். டெய்லியும் காலையில் 3 to 4க்குள்ளே இதை நீங்கள் உட்கார்ந்து சொல்லணும். நம்பிக்கையோடு சொல்லணும். நடக்குமா நடக்காதா எந்த வித டவுட்டுமே இல்லை. உங்களுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன், அவங்க என்ன வேணால் பண்ணியிருக்கட்டும், உங்களை வேணான்னு என்னென்ன வேணால் ஆகியிருக்கட்டும், நீங்கள் இதை நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எந்த வித டவுட்டும் படாதீங்க. அவர்கிட்ட என்ன மாறுதல் இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் ஃபோன் பண்ணி அவங்கள செக் பண்ணுறது, மெசேஜ் பண்ணி செக் பண்ணுறது, எந்த மனநிலைமையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இந்த காலையில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையில் நீங்கள் பாட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி அழகாக சந்தோஷமாக ஜாலியாக சுற்றணும். நீங்கள் பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்கணும். இது பண்ணுறேன் அப்படின்னு யார்கிட்டையுமே எதுவுமே பேசக்கூடாது. இதை பற்றி யார்கிட்டையும் எதுவுமே சொல்லாதீங்க. நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே மெயினாக பயன்படுத்துங்க. யாராவது தீய எண்ணத்தோட தேவையே இல்லாமல் வேறு ஒரு பேடான ஒரு எண்ணங்களோடு நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கே ரிவர்ட் அடிக்கும் கண்டிப்பாக. இந்த பேசிக்கே நம்பிக்கை. எல்லா விஷயங்கள் பண்ணும்போதும் நம்பிக்கை முக்கியம். நம்பிக்கை, இந்த நன்றி உணர்வுகளுக்கெல்லாம் அதிகமான ஒரு சக்தி இருக்குது. இது சயின்டிஃபிக்கலி ஒரு ப்ரூவன். நீங்கள் எந்த அளவுக்கு ஆழ்மனதுலேருந்து நன்றியோடவும் நம்பிக்கையோடும் இருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும். உங்கள் உடம்பு, உங்கள் மனது இரண்டையுமே சரி செய்யும் அப்படின்றது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அதனால் எதையும் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்பிக்கையோட ஆணித்தனமாக அப்படியே இறங்கிடுங்க. எந்த வித டவுட்டுமே வேண்டாம், ஆசிலேஷன் வேண்டாம். நடுவில் செஞ்சிட்ருக்கும் போதே உங்களால் நான் 2-3 நாள் செய்ய முடியலன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து 48 நாள் இதை நீங்கள் செய்யணும். 48 நாள் டெய்லியும் காலையில் 3 to 4 இந்த மாதிரி அவங்க பேரை 21 தடவை உச்சரிக்கணும். இதை நீங்கள் ரெகுலராக செய்யணும். ஒரு ஒரு நாள் தள்ளி போச்சுன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கீழே ஃபீட்பேக்கும் கொடுங்க. அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றின ஒர்க் ஷாப் வந்து dec 3 நான் ஆரம்பிக்க போகிறேன். 21 days class Google மீட்டில் நான் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ரெஜிஸ்டர் பண்ணி நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. dec 3 class start ஆகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு counselling வேணும், உங்களோட ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் வேணும் அப்படின்னா எனக்கு இந்த மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.